நாம் சிந்திக்கிறது என்ன காரியமோ, நம்முடைய சிந்தனைகள் எப்படியோ அப்படியே நம் வாழ்க்கையின் ஓட்டங்கள் அமைந்துவிடும். பாருங்க, ஒரு மனுஷனை பாருங்க, அவன் என்ன சிந்திக்கிறானோ, என்ன காரியத்தில் இருக்கிறானோ, எந்த காரியத்தை அவன் யோசிச்சுட்டே இருக்கிறானோ, நாளடைவில் என்ன நடக்கும்னா சைக்காலஜிக்கலாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அதுவாகவே மாறி போய் விடுவார்கள். இதை வந்து உளவியலாளர்கள் சொல்கிறதான தகவல் அவங்க ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இது நம்மளுக்கு முன்னாடியே நம்ம பார்க்குறோம், அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறோம். சில பேரை பாருங்கள், சில நடிகர்களை பின்பற்றி அவங்கள மாதிரியே மாறி அவங்களையே இமிட்டேட் பண்ணி அப்படியே ஒரு கூட்டம், ஒரு ஒரு மாயையான ஒரு தன்னோட தன்னுடைய அந்த சரீரத்தை ஆண்டவர் தனக்கு கொடுத்த தனித்தன்மை இழந்து போய் அலைந்து கொண்டிருக்கிறது. சிலரை பாருங்கள், சில யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவங்கள போல பண்ணணும், இவங்கள போல பண்ணணும், எவ்வளவோ நம்முடைய உடம்புகளை மாற்றுவாங்க. இன்னும் சில கொடுமையான காரியங்கள், வேதனையான காரியங்கள். ஆண்டவர் அழகாக கொடுத்த அந்த சரீரத்தை, ஆண்டவர் ஒரு சித்தத்தின் படுத்த படி கொடுத்த அந்த சரீரத்தை பாருங்க, கைரேகைகள்லாம் தனித்துவம் நிறைந்தது. அதனால தான் கைரேகை நிபுணர்கள் அப்படின்னு ஒரு கிரைமில் ஒரு படி ஒரு துறையே உண்டானது, ஒரு படிப்புக்கான ஒரு டிபார்ட்மெண்ட் உண்டானது. அப்போ பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அழகாக நம்மளை படைச்சிருக்கிறாரு. இன்னும் வேதனையான விஷயம் என்னென்னா, ஏலியன் போல தங்களை மாற்றிக்கொள்கிற மனிதர்கள் நிறைய நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன கடைசி காலத்தினுடைய அறிகுறிகள். ஆண்டவர் நம்ம எப்படி படைத்திருக்கிறார்? ஒரு குழந்தை தன்னுடைய அம்மாவையோ அப்பாவையோ பிரதிபலித்து அவங்கள போல இருக்கிறது தவறல்ல. அது ஜெனட்டிக்காவே அவர்களுக்கு உண்டாவது, அவர்களுக்காவது அப்படியே மரபு ரீதியாக கடத்தப்படுவது. அதில் எந்த விதமான தவறும் இல்லை, சொல்ல முடியாது. ஆனால் பாருங்க, சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னொருவரை போல இன்னொருவரை போல தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். அரசியல் தலைவர்களை பாருங்க, அவரை பின்பற்றுகிற தலைவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா அந்த தலைவர்களை பிரதிபலிக்கும்படி அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய உடை, அவர்களுடைய காரியங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். சில ஊழியங்களிலே இப்படி இருக்கிறது வேதனையான சில விஷயம், அவங்களுடைய ஊழியக்காரன் பேசுவதை போல. ஆனால் அப்படியல்ல, தனித்துவம் நிறைந்தவர்களாக நமக்கு ஒரு ஸ்டைல் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. பாருங்க, யோவானுடைய ப்ரீச்சிங் ஸ்டைல் வேற, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ப்ரீச்சிங் ஸ்டைல் வேற, எலியா பேசுறது வேற, எலிசாவினுடைய பேச்சு வேற. அப்படியாக ஆண்டவர் தனித்துவம் நிறைந்தவர்களாக அவங்கவுங்க கையில் ஒரு ஊழியம். மோசையை போல யோசுவா இருக்க முடியாது. நான் மோசையை போல தான் இருப்பேன் அப்படின்னா யோசுவாக்கு ஊழியம் இல்லை. மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உண்மைதான். ஆனால் மோசையை போல யோசுவாவுக்கு ஊழியம் கிடையாது. மோசையினுடைய ஊழியம் வேறு, யோசுவாவினுடைய ஊழியம் வேறு. இறங்கி போய் அமலேக்கோட யுத்தம் பண்ணணும்னா யோசுவா இறங்கி அங்கே களத்தில் நின்று யுத்தம் பண்ணணும். கையை தூக்குறது யாரோட வேலை? மோசையோட வேலை. மோசையோட கையில் என்ன இருந்தது? கோல் இருந்தது. யோசுவாவினுடைய கையிலே ஈட்டி இருந்தது. வித்தியாசமான நிலைமையிலே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான காரியங்கள் உண்டு. தனித்துவம் நிறைந்தவர்கள். இந்த தனித்துவத்தை ஒரு நாளும் நாம் இழந்து விடவே கூடாது. இந்த தனித்துவத்தை துளைக்கும் போதுதான் பிசாசினுடைய கிரியை அங்கே வந்து விடுகிறது. ஆண்டவர் பாருங்க, பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினாலே விளங்கும். பிள்ளைங்க வளர்ந்துட்டு வரும்போதே தெரிஞ்சிடும் அந்த பிள்ளைங்களுக்கு எது மேலே ஆர்வம் இருக்குது, என்ன காரியம் இருக்குது, சில காரியங்களை. அதனால தான் அந்த சிறு பருவத்தில் ஒழுங்குபடுத்தக்கூடிய காரியங்கள். அதற்கு தான் ஆண்டவர் தாய் தகப்பனை கொடுத்திருக்கிறார். தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுவான். அப்போ பிள்ளைகளை கரெக்டாக கண்டிச்சு ஒழுங்கு அந்த பருவத்திலே விளையும் பயிர் முளையிலே தெரியும், உலகம் பழமொழியாக சொல்கிறது. ஆனால் வசனத்திலே இது இருக்கிறது. அப்போ என்ன நடக்கிறது அப்படின்னா, ஐந்தில் வளையாத ஐம்பதில் வளையுமான்னு உலகம் சொல்லும். ஆனால் வசனம் இப்படியாக சொல்லும், பிள்ளையை நீ கண்டிக்காமல் விடாதே, நீ பிள்ளையை தண்டி, பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான், நீ பிரம்பினால் அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்மாவை தப்புவிப்பாயே. அப்போ இப்படிப்பட்டதான காரியங்கள், அந்த தனித்துவத்தை நாம் தொலைத்து விட்டோமா? அதை பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே உணர்த்தி கொண்டிருக்கிறார். நம்ம எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நம்முடைய ஆண்டவர் எப்பேற்பட்டவர்? அவர் மகிமை நிறைந்த தேவன். நம்ம ஒவ்வொருவருக்கும் யூனிக்னஸ் கொடுத்திருக்கிறார், தனித்துவம் நிறைந்தவர்கள். அதை நம்ம எங்கேயாவது தொலைச்சிட்டோமா? மற்றவங்களை போல நம்ம மாற முற்பட்டு அந்த காரியங்களை நம்ம பிடிச்சு கொண்டோமா? யாரோ போல உலகத்தின் காரியங்களை நம்ம எடுத்துக்கொண்டோமா? இந்த காலை வேளையிலே ஒரு எச்சரிப்பின் சத்தம், வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருகிறது. அவர் நம்மை எதற்காக அழைத்தாரோ, நம்மிலே என்ன காரியங்களை அவர் வைத்து வைத்து அதை தம்முடைய தேவ ராஜ்யத்தின் கட்டுமான பணிக்காக பயன்படுத்த விரும்புகிறாரோ, அப்பொழுதுதான் அந்த காரியங்கள் வெளிப்படும். நாம் நம் நிலைமையிலே அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருப்பானாக. பவுல் சொல்கிற வார்த்தை அதுதான். நீ அடிமையாய் அழைக்கப்பட்டிருந்தால் சுயாதீனனாக வகை தேடாதே. நீ அடிமையானாலும் சரி, நீ யூதனானாலும் சரி, கிரேக்கனானாலும் சரி அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை சொல்லுவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தனித்துவத்தை நாம் மறந்துவிடவே கூடாது. நமக்கு அழைக்கப்பட்ட குடும்ப நிலைமைகள், நம்முடைய குடும்பம், நமக்கு உண்டான அந்த ட்ராக், நமக்கு ஆண்டவர் கையில் கொடுத்துருக்கிற ஊழியம், நம்முடைய ஊழியத்தின் அந்த பாதை, அந்த ஸ்டைல், ஆண்டவர் கொடுத்துருக்கிற அந்த காரியங்கள், ஒருத்தர் போல நம்ம இல்லை, நம்ம ப்ரீச் பண்ணுறது வேற, நம்ம பண்ணுறது அதாவது சுவிசேஷம் ஒன்று, வேறே சுவிசேஷம் இல்லையே. ஆனால் அதனுடைய அந்த நடைகள், அந்த ஸ்டைல், அந்த காரியங்கள் அது வேறு காரியமாக இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையிலே கூட நம் ஒவ்வொருவரையும் அப்படியாக ஆண்டவர் நடத்துவாராக. அப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை கொடுத்து கர்த்தருடைய கரம் நம்மை நடத்துவதாக இந்த காலை வேளையில் எல்லாரும் நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, நீர் எங்களிலே வைத்திருக்கிற அந்த தனித்துவத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. அந்த தனித்துவம் நிறைந்த அந்த குணாதிசயத்தை நாங்கள் இழந்துவிட கூடாது ஆண்டவரே, நாங்கள் இழந்துவிடவே கூடாது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அதை பற்றி கொள்ள வேண்டும், அதை பிடித்து கொள்ள வேண்டும், அதை நாங்கள் ஆண்டவரே விட்டுவிடக்கூடாது. நீர் எங்களை எதற்காக அழைத்திருக்கிறீரோ, நீர் எங்களை ஆண்டவரே அப்பா எதற்காக நீர் ஆண்டவரே எங்களை வைத்திருக்கிறீரோ, தேவ ராஜ்யத்தின் கட்டுமான பணியிலே நீர் எங்களை கொண்டு எதை செய்ய சித்தமாய் இருக்கிறீரோ அதை நாங்கள் செய்ய வேண்டும், அதை நாங்கள் செய்ய வேண்டும். ஒரு நாளும் நாங்கள் அதை விட்டு வலதுபுறமாவது இடதுபுறமாவது நாங்கள் விட்டு போய்விடக்கூடாது. பேதுருவுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு வேற, அவன் அங்கே சபையை கட்ட வேண்டும். ஆனால் ஒவ்வொருவருக்குமான அழைப்புகள் வேற. ஆண்டவர் வித்தியாசமாய், ஆண்டவர் தனித்துவமாய் நம்மை படைத்திருக்கிறார். அந்த காரியங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லாம் ஒப்பு கொடுக்கலாமே இந்த நேரத்தில். ஆண்டவரே, வேறொருத்தரோட தரிசனத்தில் நான் அலைய முடியாது. பவுல் சொன்னது போல என்னுடைய தரிசனம் வேறு, அந்த பரம தரிசனத்துக்கு நான் கீழ்ப்படியாதவனாக இருக்கவில்லை. அந்த தரிசனங்கள் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனவனுக்கான காரியங்கள், அவனவனுக்கான காரியங்கள். பரலோகத்திலே கூட அவரவருக்கு ஒரு புதிய நாமத்தை ஆண்டவர் தருவாராம். அதை வாங்குகிறவனை அன்றி வேறொருவனும் அறிய முடியாத ஒரு நாமம் உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுது. அப்ப பாருங்க, ஆண்டவர் தாயின் கருவிலே நம்ம எவ்வளவு அழகா உருவாக்கி நம்மளுக்கு ஒரு தனித்துவத்தை கொடுத்து அழகா நம்மளை நடத்தி நமக்கென்று முடிவிலே கூட தனியாக ஒரு பேரை வச்சு ஆண்டவர் நம்ம பேரை எழுதி எவ்வளோ பெரிய தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அங்கே அவருக்கும் ஒரு த ஒரு நாமம் உண்டு, யாவர் யாரும் அறியாத ஒரு நாமம் உண்டு. இன்னும் அந்த நாமம் அறிவிக்கப்படவில்லை. எப்படி இயேசு என்கிற நாமம் பழைய ஏற்பாட்டிலே இல்லையோ, கர்த்தருடைய தூதனானவர் அதிசயமானவர் என்று நாமம் வெளிப்பட்டதோ, அதே போல சில காரியங்கள், ரகசியங்கள், மறைபொருள்கள் உண்டு. ஆனால் ஒரு நாளும் தனித்துவத்தை இழந்து விடக்கூடாது பிரியமானவர்கள். இந்த நேரத்திலும் கூட ஆராதனைக்குள்ளாக நம்ம கடந்து செல்லலாம். கர்த்தர் ஆவியானவர் நமக்கு சொன்ன இந்த வார்த்தைகளை அப்படியே நம்ம பிடித்து கொள்ளலாம். நம்ம மத்தியில் இருக்கிற சிஸ்டர் அனு அவர்கள் நம்மளுக்காக ஆராதனை பகுதியை பொறுப்பெடுத்து நடத்துவாங்க. Praise Lord sister.
Ah sister, praise Lord sister, praise Lord sister.
நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க.
Ah okay okay. Hallelujah, hallelujah, hallelujah.